இப்போ தான் சாலா படம் பார்த்துட்டு வர்றேன். ஒரு நல்ல படம். ஒரு ஆல்கஹாலிசம் அதுக்கு அகெயின்ஸ்டான ஒரு மெசேஜ் உள்ள படம்.
ஆக்சுவலி படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்டு நிறைய டென்ஷன் க்ரியேட் பண்ணுற மாதிரி நெக்ஸ்ட் என்ன நெக்ஸ்ட் என்னன்னு போயிட்டு இருந்தது.
பட் இந்த படம் எல்லா படத்துலையும் இருக்க மாதிரி நல்ல கமர்ஷியல் சாங்ஸு, ஃபைட்ஸ், காமெடி எல்லாமே இருக்குது.
கதை வந்து ட்ராவல் பண்ணுற விதம், அந்த கதையை வந்து உள்ளே இழுத்துட்டு போயிடுது. ஒரு ஆடியன்ஸாக வந்து நம்மளை வந்து உட்கார வச்சிடுது.
இந்த மூவியில் எனக்கு என்ன யூனிக்காக பிடிச்சிருந்ததுன்னா, அந்த ஆல்கஹால் மட்டும் பேசிக்காக காட்டாமல் அந்த மெத்தனால் பற்றி காட்டி அந்த ஆல்கஹால்னால என்னெல்லாம் அஃபெக்ட் ஆகுது அந்த மாதிரியும் காட்டியிருந்தாங்க. அதை தவிர முக்கியமாக நடுவில் வந்து இந்த ஹெல்மெட் அவேர்னஸும் கொடுத்துருந்தாங்க. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து இன்னும் கொஞ்சம் சீரியஸாக அண்ட் ஃபாஸ்ட் பேஸ்டாகவும் இருந்தது.
இந்த படத்தில் வந்து நிறைய சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்கள் இருக்குது. முக்கியமாக குடிப்பழக்கத்துக்கு அகெயின்ஸ்டாக அது எவ்வளோ மனிதர்களை வந்து மிருகமாக ஆக்குது அப்படிங்கிற ஒரு வலுவான கருத்தை வந்து ஒரு நல்ல சுவாரஸ்யமான ஒரு கதை, ஒரு நல்ல ஸ்கிரிப்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறது பாராட்டத்தக்கது.
என்ன ப்ளஸ்னா அந்த மெத்தனால் யூஸ் பண்ணது ஒரு அவேர்னஸ் எல்லாத்துக்கும் க்ரியேட் ஆச்சு.
படம் எடுக்கிற மாதிரி இருந்தால் சொசைட்டியில் இஷ்யூ பற்றி சில சில படம் தான் வருது. அதான் இந்த படத்துலையும் வந்து ரெண்டு இஷ்யூஸ் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. அதான் ஹெல்மெட் போடுற மாதிரியும் அடுத்து ஆல்கஹாலிசமும். ஸோ இந்த மாதிரி படம் ரிலீஸ் பண்ணும்போது நான் அதான் ஸ்டூடெண்ட்ஸாக நாங்கள் எங்களுக்கே அவேர்னஸ் கொடுத்தா நிச்சயமாக பார்ப்போம் நான் நம்புகிறேன்.
இல்லை, இந்த படம் வந்து கருத்துள்ள படமாக இருந்தாலும் இதில் கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இருக்கிறதுனால ஜென்ரல் ஆடியன்ஸ் படம் பார்க்க வந்துட்டாங்கன்னா நிச்சயம் உட்காந்துருவாங்க.
படத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்ட்டு சப்ஜெக்ட். இன்னொரு ரோல் பண்ணவங்க அந்த ப்ரொடியூசர் கூட ஃபர்ஸ்ட் ஃபிலிம்னு தெரியாத மாதிரி ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஏன் பார்க்கணுன்ட்டா, முக்கியமாக எல்லா ஃபேமிலியில் இருக்கிறவங்க, பர்டிகுலர்லி அவங்க வீட்டில் ட்ரிங்க் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கண்டிப்பாக படம் பார்க்கணும். அப்போ எல்லா லேடிஸும் கண்டிப்பாக படம் பார்க்கணும். லாஸ்ட்டு 15-20 மினிட்ஸில் ஒரு சூப்பர் சூப்பர் கிளைமேக்ஸ் இருக்குது. இது ஆக்சுவலி ஃபேமிலி உட்காந்து பார்க்குற படம் தான். சாலா படம் இப்போ தான் பார்த்தேன். இது ரொம்ப நல்ல சப்ஜெக்டு. சாலா படம் சப்ஜெக்ட் வைஸ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் போய் சொல்லுங்கள். ரொம்ப நாளாக இந்த சப்ஜெக்ட் நிறைய பேர் டீல் பண்ணல. தயவுசெய்து பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ரொம்ப முக்கியமான படம். ரொம்ப நல்லா இருக்குது. தயவுசெய்து பாருங்கள்.
அதை தவிர அந்த படத்தில் அந்த ஆர்ட் டைரக்ஷன் வைஸ் அந்த ட்ரக் சீன் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு சொல்ல முடியும்.
வியாபாரத்துறையும் கண்ணில் வச்சு படம் எடுக்கிற காலத்தில் இப்படி ஒரு அருமையான யதார்த்தமான ஒரு கதையை வச்சு மக்களுக்கு படிப்பினையை கொடுக்குற அளவுக்கு ஒரு படம் எடுக்க வேண்டிய ஒரு தைரியம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
ஐயா, அது ஆக்சுவலாக தைரியன்றதை விட அது ஆசையா. இந்த சமூகத்தில் இருக்கோம். வெறும் கமர்ஷியல் படம் மட்டும் பண்ணுறதுல வந்து பெருசாக உடன்பாடு இல்லையா. கமர்ஷியலை தாண்டி ஒரு விஷயம் பண்ணணும். இதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கழித்து, ஒரு 5 வருஷம் கழித்து ஒரு ஜென்ரேஷன் வருதுன்னா சாலான்னு ஒரு படம் தேடினா அது நம்ம இருக்கணும்.
ஒரு ஒரு இன்சிடெண்ட் நம்ம எதிர்பார்க்கறதுக்கு இல்லாமல் வேற ஒன்று விஷயம் வச்சுருக்கீங்க. அண்ட் கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
சார், எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் சலா 2 வருமா சார்?
ஹிட் ஃபர்ஸ்ட் ஹிட்டை பொறுத்து
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய முதல் படைப்பை பார்ப்பதில் மகிழ்ச்சி. அதோட ஒரு செய்தியை வந்து சின்ன பிள்ளைங்கிட்ட இருந்து அந்த செய்தியை எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத யோசித்துருக்கீங்க. சார், நீங்கள் நல்லா நடிச்சிருக்கிறீங்க. Really great sir.
ரொம்ப டேரிங்கான ஒரு சப்ஜெக்டு. ஆனால் எந்த விதத்துலேயும் துளி அளவும் அது பிசகி போகாத ரொம்ப கவனமாக அதை கையாண்டிருக்கிறீங்க. மெத்தனால் பற்றி அநேகமாக முதல் தடவை சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப பாராட்டுகள். மணிப்பால் தொற்றுக்கிறதுக்காகவே முதல்ல ஒரு பாராட்டு கண்டிப்பாக மணிப்பாலுக்கு கொடுக்கணும். கண்டிப்பாக சமீப காலங்களில் இந்த சமூக அவலத்தை ரொம்ப தெளிவாக அதனுடைய போக்கோடு சேர்த்து சொல்லியிருக்கிறீங்க, அதுக்கு பாராட்டுகள். தேவையில்லாத இடங்களுக்கு சுற்றி திரியல. அந்த சப்ஜெக்டோட கதைக்களம் வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு வரையறைக்குள்ளேயே ரொம்ப அழகாக தெளிவாக அந்த கதை மாந்தர்களுடைய அந்த இடத்துக்குள்ளேயே அமைஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த படம் கண்டிப்பாக ரொம்ப பெரிய அளவில் ரீச் ஆகும். அரசு கவனம் பெறணும். அது இன்னும் கூடுதலாக வலுவான ஒரு சமூக பின்புலத்திலிருந்து நிறைய விஷயங்கள் அது போய் ஒரு தாக்கமாக மாறணுன்றது ஒரு வாழ்த்தும். அதனால் எங்களுடைய ஹம்பிள் பிரேயர்ஸும் கூட.
ஸோ அது எவ்வளோ டைம் எடுத்துட்டு டெக்னிக்கலாக நீங்கள் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு, மேக்கப்பு, ஸோ இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா பசங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆக்ஷன் சீக்வன்ஸை வந்து தனியாக பண்ணவே முடியாது. அதுக்கு காரணம் என்னென்னா அதுக்குள்ளே எல்லாமே இருக்கும். அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸை நான் பண்ணணும்னு எழுதி முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எழுதிடுவோம் பை ரிட்டனு. எழுதி முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து நான் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒருத்தரை கூப்பிட்டு ஸ்டோரி போர்டு போட்டேன். இந்த ஷாட்டு ஃபஸ்ட்டு வந்து லாரி ஹிட் பண்ணுது, ஹிட் பண்ணதுக்கப்புறம் அந்த குழந்தையோட க்ளோஸுக்கு அப்புறம் குழந்தை பறக்குது, இது எல்லாமே பை ஷார்ட் டிவிஷனாக நான் ஸ்டோரி போர்டு போட்டேன். பட் ஆனால் நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியல் ரேஷியோவில் ஒரு ஹெவி வெயிட்டாக ஒரு கண்டென்ட் மூவி நீங்கள் சொல்லும்போது அது பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். அது வந்து எல்லாராலையும் பண்ண முடியும் இப்படிப்பட்ட ப்ரொடியூசர்ஸ் கிடச்சா. எனக்கு கிடச்சிது. நான் கேட்கும் பொழுதெல்லாம் என்னென்ன வேணுமோ எனக்கு அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நோவே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா இவர் என்னை நம்பினார்.
இதில் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இடத்துக்கு வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் எல்லாருமே வரலாம் இங்கே. It is all an opportunity and how you make use of an opportunity, அவ்வளோதான். அண்ட் நீங்கள் இந்த படத்தில் பார்த்த இந்த கேரக்டர் வந்து pre production is very very important. ஒரு 9 months to 10 months இதுக்கு ப்ரெப் ஒர்க் பண்ணியிருக்கோம், இந்த கேரக்டருக்கே ப்ரெப் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு லைஃப்பில் ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நீங்கள் நிறையா ப்ரெப் ஒர்க் பண்ணணும், நிறையா வந்து கற்றுக்கணும். ஒரு பர்டிகுலர் துறையை வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா அந்த துறையிலேருந்து மாறாமல் அதுலேயே நீங்கள் வந்து உடச்சிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் தோல்வி அடைஞ்சிக்கிட்டே தான் இருப்பீங்க. லைஃப் is tough, இதுதான் சைக்கிள் ஆஃப் லைஃப்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் தோக்க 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 ஒரு நாள் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் தோக்க தோக்க வந்து ஒரு நாள் அந்த தோல்வியை வந்து விட்டுட்டு நீங்கள் இன்னொரு இடத்துல ஜம்ப் பண்ணீங்கன்னா நீங்கள் அதே தான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ என்னோடய அட்வைஸ் என்னென்னா, ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வாட்டி தோத்தாலும் நீங்கள் அதை பண்ணிக்கிட்டே இருங்க, ஒரு நாள் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
சமூக அக்கறையோடு சமூக மாற்ற எண்ணத்தோடு தொடர்ந்து நீங்கள் படைப்புகள் கொண்டு வர வேண்டும். அதற்காக உங்களோடு துணை நிற்கின்றோம். தொடர்ந்து உங்களோடு பயணிப்போம் என்று சொல்லி முடிக்கின்றேன். நன்றி.